வணக்கம், நான் வந்துட்டு கானியஸ்ரீ, தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்துட்டு. இப்போ நாங்கள் வந்துட்டு சவுத் கொரியா போயிட்டு வந்தோம். 20th Asian சாம்பியன்ஷிப்காக போயிருந்தோம். இது கௌதம், இது வந்துட்டு யோகன் சரண். ரெண்டு பேருமே வந்துட்டு இன்லைன் ஹாக்கியில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. நான் வந்துட்டு டர்பியில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தேன். நான் வந்துட்டு சில்வர் பிளேஸ் பண்ணியிருந்தேன். இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு பிரான்ஸ் பிளேஸ் பண்ணியிருக்காங்க இந்த வாட்டி. ஸோ நாங்கள் வந்துட்டு இந்த டைம் மொத்தம் ஸ்கேட்டிங்ல வந்துட்டு 9 to 12 events நடந்துச்சு. இதுல நாங்க போயிருந்தது வந்து ரெண்டு ஈவெண்ட் நாங்க பார்ட்டிசிபேட் பண்ணோம். மொத்தம் tamilnaduலேருந்து எல்லா ஈவெண்ட்டுமே பார்ட்டிசிபேஷன் பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர் வந்துட்டு மெடல்ஸும் அச்சீவ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இதுக்கு முன்னாடி வந்துட்டு நாங்கள் எல்லாருமே நேஷ்னல் பிளேயர்ஸ் தான். இந்த வாட்டி வந்துட்டு எல்லாரும் இன்டர்நேஷ்னல் போயிருந்தோம் ஏஷியன் சாம்பியன்ஷிப்க்கு. எப்பயுமே வந்துட்டு எல்லா மெடல் பிளேஸ்மெண்ட்க்கு அப்புறமே ஹை கேஷ் அவார்ட் வந்துடும். அதே மாதிரி வந்துட்டு போன வாட்டியுமே சரி, இந்த வாட்டியும் எஸ்டிஏடிலேருந்து சப்போர்ட் கொடுத்துருந்தாங்க, மணி கொடுத்துருந்தாங்க. இந்த வாட்டி 50,000, லாஸ்ட் டைம் ஃபுல் அமௌண்ட்டுமே அவங்களே பார்த்துருந்தாங்க. டோட்டல் 15 கண்ட்ரிஸ் கிட்ட பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க சாம்பியன்ஷிப்ல. சைனா, ஏஷியா கண்ட்ரிஸ்குள்ளார தான் வந்துட்டு கெஸ்ட் வந்துட்டு நியூசிலாந்து அந்த மாதிரி கெஸ்ட் கண்ட்ரிஸ் வந்துட்டு ஆஸ்திரேலியா அவங்களாம் வந்திருந்தாங்க. ஆனா வந்துட்டு மெயினா சாம்பியன்ஷிப் வந்துட்டு ஏஷியன் கண்ட்ரிஸ்குள்ளார தான், சைனா, நேபாள், பூட்டான் அந்த மாதிரி தான் வந்திருந்தாங்க. இப்போ என்னோட இப்போ sportsல வந்துட்டு நான் வேற செட் ஆஃப் டீம்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. இவங்க வந்துட்டு இன்லைன் பண்ணியிருந்தாங்க. அதுல வந்துட்டு வேற வேற கண்ட்ரிஸ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. ரோலர் டர்பிக்கு வந்துட்டு 17 மெம்பர்ஸ் நாங்கள் India லேருந்து போயிருந்தோம். இவங்களோட 10, ஹாக்கியில வந்துட்டு 10 போயிருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு இது ஈவெண்ட்டுமே ஒரு ஒரு நம்பர் ஆஃப் பார்ட்டிசிபென்ட்ஸ் இருப்பாங்க. டோட்டலா India லேருந்து 150 கிட்ட இருந்திருக்கும்.
India இல்லாம டோட்டல் கண்ட்ரிஸ், ஆல் கண்ட்ரிஸ்.
அது கரெக்டாக கவுண்ட் சொல்லுங்க. மோர் தென் 1000 இருந்திருக்கும்.
எப்படி ஃபீல் பண்றீங்க? எப்படி ஃபீல் பண்றீங்க?
Yeah, we are feeling proud. நாங்கள் வந்துட்டு சின்ன வயசுலேருந்து பண்ணதுக்கு இங்கே ஒரு ரெகக்னேஷன் வந்திருக்கு. நாங்கள் அதை போய் அச்சீவ் பண்ணிருக்கோம் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த மாதிரி ஒரு இன்டர்நேஷ்னல் ஃபேஸ்ல வந்து பண்ணிருக்கிறது. இதுக்கு முன்னாடி வந்துட்டு ஃபுல் அமௌண்ட் வந்து நாங்கள் போறதுக்கு வந்துட்டு சப்போர்ட் கொடுத்துருந்தாங்க. அண்ட் this time வந்துட்டு 50,000 தான் இது பண்ணியிருந்தாங்க. பட் வந்துட்டு எல்லாருமே இப்போ நாங்க போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னா ஸ்கேட்ஸ்ல டேமேஜ் அந்த மாதிரி நிறைய இதெல்லாம் இருக்கும். அதனால வந்துட்டு அடுத்த இது வந்துட்டு கொஞ்சம் சீக்கிரம் கொடுத்தாங்கனாலும் நல்லா இருக்கும். அதே மாதிரி ஃபுல் சப்போர்ட் லாஸ்ட் டைம் மாதிரி இந்தாட்டியும் பண்ணியிருந்துருக்கலாம். அந்த மாதிரி பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும்.